ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஹாய் ரமேஷ், ஹாய். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மாலை வணக்கம். ஹாய் புவி. மாலை வணக்கம் புவனா, நல்லா இருக்கியா? மாலை வணக்கம். இங்கே பாரு, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம் புவனா. புவனா தெரியுதா? மேட்டுக்கருப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆமாம், குலதெய்வம். ஹாய் ஹாய் வெற்றிவேலன், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆமாம் புவனா, குலதெய்வம், நம்மளோட குலதெய்வம் தான். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய் ஹாய், அனைவருக்கும் ஹாய். மாலை வணக்கம்.
லீலா மகேஸ்வரின்னு ஒரு லேடி வருது.
மாலை வணக்கம்.
லீலா மகேஸ்வரி ஹாய் ஹாய்னு வருது.
Hi hi.
லீலா மகேஸ்வரி ஹாய் ஹாய்னு வருது.
ஹாய் ஹாய், லீலாவுக்கு ஹாய். அனைவருக்கும் ஹாய், மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
இன்னைக்கு வந்து எங்களுக்கு கல்யாண நாள். என் வீட்டுக்காரங்க இருக்கார். மாம்சு ஒரு ஹாய் சொல்லு. திருமண நாள் ஸ்பெஷல். ஆமாம், கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ தான் கொன்னையூர் போயிட்டு வந்தோம். வந்துட்டு அப்படியே இங்கே வந்தோம்.
அது ஒரு வெட்டி வீடா போடு, நீ ஒரு வெட்டி, ரெண்டு ரெண்டு.
திட்டுறாரு உங்க அண்ணன். அருமை. நன்றி நன்றி நன்றி. என்ன பண்ணுறீங்க நீங்கள் எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? இந்த saree எப்படி இருக்கு? புவனா நல்லா இருக்கா? Super, thank you.
ரெண்டு புள்ளைய போடு.
சரி, ஓகே, பாய்.